உங்க சொன்ன மாதிரி இந்த நிறைய பணியிடங்கள் நம்ம இளநிலை பொறியாளர் எழுபத்தி மூணு பேர் கொடுக்குறீங்க. அது எனக்கே மிக கஷ்டமா இருக்கு. நம்ம கொடுக்க வேண்டிய நூத்தி எழுபத்தி நாலு, நூத்தி நாற்பத்தி மூணு எண்பது இருக்குன்னு நினைக்கிறேன். நூத்தி எழுபத்தி இருக்குது. இன்னைக்கு படிச்சுட்டு பிள்ளைங்க எல்லாம் அது என்கிட்ட காலையில வரும்போது எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு. ஏன்னா வயது முடிந்து விடுகின்ற அதான் இந்த அந்த வயது நம்மளால தளர்வு கொடுக்க முடியல. ஜியோபிட்டியில கேட்கணும்னு ஒரு கட்டாயம், மத்திய அரசு கேட்கணும்னு ஒரு கட்டாயம் வரும்போது அந்த பிள்ளைங்களுக்கு அடுத்து வேலை வாய்ப்பு என்பதே கிடைக்காம போகுமோ அந்த பிள்ளைங்களுக்கு கஷ்டம். அந்த எட்டுன்னு சொல்லுவாங்க, அந்த ஏஜ் வயது வரும்போது அது நம்ம தளர்வு செய்வது மிக சிரமமா இருக்கு. அப்போ அவங்களுக்கு வந்து அந்த வேலை கிடைக்கிற வாய்ப்பு அடுத்து இல்லை, நம்ம கிடைக்காது அப்படின்னு வரும்பொழுது சில சமயங்களில் நிர்வாகத்தில் நாம் சில தளர்வுகளை கொடுத்து கட்டாயமாக அவருக்கு அந்த பணியிடங்களை நிரப்பினால் அந்த பிள்ளைங்களுக்கும் நல்லா இருக்கும். இல்லைன்னா சின்ன பிள்ளைங்க வந்துருவாங்க, பின்னாடி உள்ள சின்ன பிள்ளைங்களுக்கு வாய்ப்பு வந்துடும். அதனால வயது முடிஞ்சு போச்சு அவங்களுக்கு பின்னாடி அரசு வேலை வந்து இல்லாம போயிடும். இப்ப அந்த சூழ்நிலை நிறைய இருக்கு. இது முக்கிய காரணம் கடந்த ஆட்சி காலத்தில் கடந்த ஆட்சியில் பணியிடங்கள் எதையும் நிரப்பல, நிரப்ப முடியல. அப்போ எத்தனையோ பணியிடங்கள் இப்போ ரிட்டையர்மெண்ட்ல போயிட்டு அந்த இடம் காலி, அது நிரப்பல. அது மாதிரி கடந்த ஆட்சியில எதுவுமே செய்யாததுனால நிறைய பணியிடங்கள் காலி. அது மாதிரி சில சமயங்களில் சில தளர்வுகளை நாம் நமக்கு ஒரு கட்டாய சூழல், மத்திய நம்முடைய யூனியன் பிரதேசம் மத்திய அரசுடைய இந்த ஹோம் மினிஸ்டர் கண்ட்ரோல்ல இருக்கிறோம். அதனால ஒரு பெரிய கட்டாயம் நமக்கு மத்திய அரசு அனுமதி கேட்கணும். மத்திய அரசு அனுமதி கேட்டால் நமக்கு கிடைக்கும். மத்திய அந்த ஹோம்ல கேட்டோம்னா உங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லை, வயது தளர்வு கொடுக்க முடியாது. அப்போ அது பார்க்கும்போது அந்த பிள்ளைங்களுக்கு வயது முதிர்ப்பு, அந்த வயது வரம்பு தளர்த்த முடியலன்னு சொன்னா அடுத்து அவங்களுக்கு அரசு பணி இல்லை அப்படின்னால ஏற்படும் போது பல சங்கடம், பிள்ளைங்களுக்கு சம்பளம், குடும்பங்களுக்கு சங்கடம் நிறைய இருக்கு. அது மாதிரி வாய்ப்பு இருக்கும்போது இது மாதிரி பணியிடங்களை நிரப்புவதற்கு நாம் விரைவான நடவடிக்கை எடுக்கணும். நிரப்புவதற்கு சில தளர்வுகளை கட்டாயமாக கொடுக்கணும்னு சொன்னா நம்ம மத்திய அரசை விரைவாக பெற்று கொடுக்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். ஏன்னு சொன்னா அவங்க மிக மிக சிரமம். அவங்க ஒரு எண்ணத்தோடு படிச்சிருப்பாங்க, அரசு வேலை கிடைக்கும்னு படிச்சிருப்பாங்க, வாய்ப்பு இருக்குது, ஆனா கடைசியில் கிடைக்கலையே அப்படின்னு ஒரு சங்கடம். அது மாதிரி வரும்பொழுது இந்த சில தளர்வுகளை கொடுத்து வயது வரம்பில் அவர்கள் தளர்வு கொடுத்தா அவர்கள் எளிதாக அவர்கள் பணி கிடைக்கிறது. ஏன்னா பணியிடம் காலியா இருக்கு, இப்ப நம்மகிட்ட இருக்குது. ஆறு ஆறுல சில சின்ன குறைகள் இருக்கும், அது அதெல்லாம் சில இதுல நமக்கு சில தளர்வுகளை உண்டாக்கி கொள்ளலாம். இதனை நாம் கருத்தில் வைத்துக் கொண்டு இந்த பணியிடங்களை விரைவாக நிரப்பினால் மின்துறையில் இந்த மின் தடை இல்லை, மக்களுடைய குறை இல்லாமல் அந்த மின்சாரம் கொடுப்பதற்கு நல்ல வாய்ப்பு இருக்கும். முழுமையாக அந்த மின்துறை செயல்பாடு சிறப்பாக இருக்கும் என்பது எண்ணம். நீங்கள்லாம் பணியில் பணி ஆணை பெற இருக்கின்ற சிறப்பாக பணியாற்ற வேண்டும். உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.